கோவையில் வாகன ஓட்டிகளை வெயிலின் தாக்கத்திலிருந்து பாதுகாப்பு அளிக்கும் விதமாக மாநகராட்சி நிர்வாகம் சார்பில் பசுமை பந்தல் அமைக்கப்பட்டுள்ளது. கூடுதல் தகவல்களை தர இணைகிறார் எமது செய்தியாளர் கார்த்திக். கார்த்திக் வணக்கம். இப்ப மாநகராட்சி சார்பா வெயிலிருந்து பாதுகாக்க வாகன ஓட்டிகளுக்கு என்னென்ன ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு, முழு விவரங்கள் என்ன கார்த்திக்?
வணக்கம். சில்லென்ற கோயம்புத்தூர் என்ற பெயர் கொண்ட அந்த மாவட்டம் வந்து பிப்ரவரியிலேயே வெயிலின் தாக்கம் அதிகமாக இருப்பதனால மாநகராட்சி நிர்வாகம் பல்வேறு நடவடிக்கைகளை வந்து மேற்கொண்டு இருக்காங்க. அதாவது கடந்த ஆண்டே வந்து பாத்தீங்கன்னா வெயில் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதிகளில் இந்த பசுமை பந்தல், நீர்மோர் பந்தல் இதெல்லாம் அமைச்சாங்க. இந்த சூழல்ல கோவை மாநகராட்சியில் இருக்கக்கூடிய காந்திபுரம், உக்கடம், டவுன்ஹால், சரவணம்பட்டி, சுந்தராபுரம் உள்ளிட்ட பகுதிகளில் 20க்கும் மேற்பட்ட இடங்கள்ல இந்த பசுமை பந்தல்னு சொல்லி அமைச்சிருக்காங்க. அதாவது போக்குவரத்து நிறைந்த பகுதிகளாக இருக்கக்கூடிய இடங்கள்ல 1 முதல் 2 நிமிடங்கள் வந்து சாலையில் காத்திருக்கக்கூடியவர்கள் வந்து இந்த வெயில இருந்து தப்பிக்க வேண்டும், அங்கு வந்து சற்று அவங்க வந்து பெருமூச்சு விட வேண்டும் என்பதற்காக இந்த நிழல் பந்தல்கள் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. 12 மீட்டர் நீளமும் 30 அடி அகலமும் கொண்டு இந்த சாலைகள், அதாவது சிக்னல்கள்ல வந்து இந்த பசுமை பந்தலானது அமைக்கப்பட்டிருக்கு. வரக்கூடிய காலங்களில் அதிகரிக்க கூடும் எனவும் தகவல் சொல்லியிருக்காங்க. குறிப்பா இந்த பந்தல்கள் வந்து சிக்னல்கள் மற்றும் பொதுமக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதிகளில் வந்து அமைப்பதற்கான இந்த முதற்கட்ட பணிகள் வந்து மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. கடந்த ஆண்டு வந்து புதுச்சேரி மாநிலத்தில் முதல் முதலாக இந்த பந்தல் வந்து அமைக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து கோவை, சென்னை போன்ற மாவட்டங்களில் வந்து அமைக்கப்பட்டிருந்தாலும் இந்த வருடம், அதாவது பிப்ரவரியிலேயே வந்து இந்த பந்தல்கள் வந்து கோவையில் வந்து அமைச்சிருக்காங்க. அதுவும் 20க்கும் மேற்பட்ட இடங்கள்ல அமைச்சிருக்கிறது வந்து மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. அடுத்த 3 மாதம் வந்து வெயிலின் தாக்கம் அதிகமாகவே இருக்கும். கடந்த ஆண்டே வந்து பாத்தீங்கன்னா பெரும்பாலான மாவட்டங்களை வந்து வெப்ப அலை வீசியது. இதை முன்கூட்டியே கணித்து தற்போது மாநகராட்சி, கோவை மாநகராட்சியில இது போன்ற முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொண்டிருக்காங்க. வரக்கூடிய காலங்களில் அனைத்து மாவட்டங்களையும் இது போன்ற பல்வேறு முன்னெடுப்புகள் எடுக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வெயிலிலிருந்து தப்பித்துக் கொள்ளவும் நம்மளுடைய உடலை வந்து மிகவும் பாதுகாப்பாக பார்த்துக் கொள்ள வேண்டும் என்று பல்வேறு அறிவுறுத்தல்கள் மருத்துவர்கள் ஒரு பக்கம் கூறியிருந்தாலும் அரசு நிர்வாகம் இது போன்ற ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை ஏற்படுவது பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் மத்தியிலிருந்து வரவேற்பை பெற்றுள்ளது.
நேரடி கள விவரங்களுக்கு நன்றி கார்த்திக்.
தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கண்டென்ட்ஸ், சினிமாவும் சீரியஸ் பிரச்சனைகளும்,
சும்மாவே ராம் சரண்
தளபதி விஜய் எப்படா பெரிய
கலகலப்பும் கைகலப்பும்.
Me too love you. Thank you so much.
அவருக்கு அந்த மாஸ் ஏத்துறது
தியேட்டர் தெரிக்குதுனாலே டன்னு தான்.
பிரேக்கே இல்லாமல் பிரேக்கிங் நியூஸ் சொல்லும் Thanthi TV ஆப், இன்ஸ்டா தலைமுறை வரை இறங்கி அடிக்கும் தந்தி டிவியின் டிஜிட்டல் எக்ஸ்க்ளூசிவ்.
ஸ்மெல் வருது.
சரி, பாடி காமிச்சிருங்க.
அது அதை விட மோசம்.
இல்ல பாடி காமிச்சிட்டீங்கன்னா அது இன்னும் நீங்க
வெரி பேட்.
Thanthi TV ஆப்பை இலவசமா டவுன்லோட் செய்யுங்க. ஃபாலோ பண்ணுங்க, SUBSCRIBE பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க.